இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு தள்ளு வண்டியை. இங்கிட்டு இல்ல, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு இல்லைங்க எல்லாரும். இல்லைங்க, இல்லைங்க, அப்படி எங்கிட்ட.
அப்படியே அங்க வாங்க, நிறுத்துங்க. பார்த்து.
மெதுவா, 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 அப்படியே. நீங்க தான் ஓட்டுறீங்களா?
மாடு
இங்கே தான் அடிபட்டுருக்காமா?
இந்தா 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 இந்தா.
இல்ல இல்ல, தண்ணியை கொடு, தண்ணியை கொடு. இந்தாம்மா, தண்ணியை கொடு.
இது எப்படி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். வண்டி சொல்லுவீங்களா?
உறைஞ்சு போச்சு.
எப்பா எப்பா, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கப்பா. எப்பா, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கப்பா. மெதுவா
அப்படியே உள்ள தள்ளி உட்காருங்க.
நீங்களாம் இங்கிட்டு ஊனி எந்திரிங்கம்மா.
அமைதியா, மெதுவா போ.
இந்த கோட்டைக்காடு கிட்ட ஒரு ஆக்சிடென்ட்டு. ஆமாம், 108 சொல்லிட்டாங்க போல இருக்கு, வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பிஎஸ்சிக்கு அனுப்பிச்சி விட்டோம். பிஎஸ்சிக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. அந்த வண்டி டைவர்ட் பண்ணி பிஎஸ்சியில் போயிட்டு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க, மெடிக்கல் ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க. ஒருத்தவங்களுக்கு ஃப்ராக்சர் இருக்க மாதிரி இருக்கு, ஒருத்தவங்களுக்கு ஃப்ராக்சர் இருக்க மாதிரி இருக்கு. அதனால வண்டியை வந்து கோட்டைக்காடு பிஎஸ்சிக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. வண்டி எங்கே எந்த வண்டி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அதை கொஞ்சம் கோட்டைக்காடு கரம்பக்குடி பிளாக்கு, கோட்டைக்காடு பிஎஸ்சி இருக்கும் பாருங்க. கோட்டைக்காடு பிஎஸ்சி இருக்கும். மலையூர் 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 பிளாக், மலையூர் பிளாக். கொஞ்சம் வண்டி எங்கே வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. நேராக பிஎஸ்சிக்கு போக சொல்லுங்க. மெடிக்கலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு அதில் ஃப்ராக்சர் இருக்க மாதிரி இருக்கு. சரி சரி, கொஞ்சம் வண்டியை சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க.